கன்னி ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கண்டச்சனியாக சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் வீட்டிலிருந்து உங்க ராசியை நேரடியா பார்த்துட்டு இருக்காரு. சனி பார்க்கக்கூடிய ராசி லக்னங்கள், அவர்கள் பார்க்கக்கூடிய கிரகங்கள், இது எல்லாமே பால். அந்த செயலை இழக்கும், அந்த இடம் சோம்பேறித்தனத்தை உருவாக்கும், அந்த இடத்தில் சுத்த வத்தங்களை இருக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஒரு செயலை செய்ய முடியாம ஸ்தம்பிச்சு நிற்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ இந்த சனி பாருங்க, நேரடியா உங்க ராசியை பார்க்குது. அப்போ உங்களுடைய மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றது, பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, ஒரு விஷயத்தை நிரந்தரமா செய்ய முடியல, தெளிவா செய்ய முடியல, ஒன்னா உடம்பு முடியாம போயிருது, அல்லது அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, பயணங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது, தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள மனஸ்தாபங்கள் அதிகமாயிட்டே இருக்குது, சொந்த பந்தத்துக்குள்ள மனைவி உறவுகள் மூலமாக, கணவர் உறவுகள் மூலமாக எதனால சண்டை வருது, ஏன் சண்டை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது, எப்படி சண்டை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது, யாரோ ஒருத்தர் மூலமாக வருது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே பாத்தீங்கன்னா சனியினுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கும். இப்போ இந்த ராசிக்கு அதிபதியான, அதாவது எத்தனாவது வீட்டுக்கு அதிபதி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் அதிபதியாகி 7ஆம் வீட்டுல சனி நிற்கிறார். அப்ப கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 5 6 கூடையவர் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருக்குதான்னு பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல சனிக்கு பக்கத்தால வா we are அப்படின்லாம் போட்டிருந்தா உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப சனி வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும், கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யங்கள் பெருகும். அதே போல அவர் 5 6 குடைவராக இருக்கிறதுனால குழந்தை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும். இந்த காலகட்டங்களில் குழந்தை உங்க வீட்டுல பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், அல்லது குழந்தை சார்ந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல மருத்துவரோ அல்லது நல்ல ட்ரீட்மெண்ட்டோ இல்ல நல்ல மருந்துகளோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள். அடுத்தது குடும்ப ஒற்றுமையா இருக்கிறது, குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள். கடன் சாயன 6 குடையூர் மாதறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகுவதற்குண்டான வாய்ப்புகள், அல்லது கடன் எங்காவது கேட்டு ஹோம் லோனோ ஏதாவது ஒண்ணு கேட்டு கிடைக்காம இருக்குதுன்னா அந்த கடன் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நோய் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல சிறப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும், அதோட நல்ல மருந்துகள் கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்பு, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வம்பு வழக்குகள் எல்லாமே விலகுவது, எதிரிகள் தொல்லை விலகுவது, உங்களுக்கு முதுகுல குத்திட்டு இருக்க பகைவர்கள் யார் அப்படிங்கறது கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்குது அப்படின்னாலும் அந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக இருப்பது, அல்லது அந்த கேஸ் மூவ் ஆகுறதுக்குண்டான ஒரு நல்ல பெரிய வேற ஏதாவது வக்கீல் கிடைப்பதோ அல்லது நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோ இது போல அமைப்பு எல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது 6ஆம் இடங்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்றதுனால கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்போ இது வந்து சனி வக்ரமாக இருந்தால் ஒரு அமைப்பு. அப்போ சனி வக்ரமாக இருந்தால் அவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? அப்போ சனி உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக, ஒன்பதாம் வீட்டை மூணாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ மூணாம் பார்வையாக பார்க்கும் பொழுது ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது விலகிறது. அதே போல நல்ல குரு அமைஞ்சு வர்றது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது, தடைப்பட்ட கல்வியை மீண்டும் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், தந்தை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேர்வது, பூர்வீக ஊர்ல இருந்து வெளியே வந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள் தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்பு, குடும்பத்தோட வெளிநாடு போய் சுற்றுலாவோ அல்லது அங்கேயே தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லது ஒரு சிலர் பாத்துட்டீங்கன்னா வெளிநாட்டுல இருப்பாங்க, தன்னுடைய குடும்பத்தை கூப்பிட்டுக்கலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாமே குழந்தைகள் மனைவி எல்லாத்தையும் நான் இங்கேயே கூப்பிட்டு வாழலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாமே ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது நேரடி பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பெயர் புகழ் மதிப்பு கெட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இப்ப சனி கொடுத்தாலும் கூட மீண்டும் அதை துளிர்த்து மீண்டும் மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு, பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கிறது, கொஞ்சம் தெம்பா இருக்கிறது, தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் நிச்சயமாக உண்டு. அடுத்தது உங்களுக்கு 10ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நீங்க தானா கட்டுறது, அல்லது அம்மா வகையில இருந்து வரக்கூடிய சொத்துக்கள் உங்க கை வந்து சேர்றது, புது வீடு புது இடமோ புது சொத்துக்களோ ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்றது, வீடு மாற்றமோ இடம் மாற்றமோ ஏதாவது செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். இது சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு. சனி வக்ரமாக இல்ல உங்க ஜாதகத்துல அப்படின்னா இது சார்ந்த எல்லா விஷயத்திலும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க, ஏன்னா சனி நேரடியா பார்க்கும் பொழுது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க, கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யணும். அந்த இடம் போனா நல்லதா இருக்குமா, உங்களுக்கு சாதகமா இருக்குமா, தசாபுத்தி ஒருக்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கும். அடுத்தது பாருங்க, இந்த சனி உங்களுக்கு நான் சொல்வது போலயே 5 6 குடைவராகி 7ஆம் வீட்டுல நிற்கும் பொழுது கொஞ்சம் திருமணம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை அப்படியே பார்த்துட்டே இருங்க. புதுசா திருமணம் வரன் அப்படிங்கறத தேடுவதற்கு கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணுங்க. புதுசா இப்போ அந்த விஷயத்தை எடுக்க வேண்டாம். அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய குறைவுகள் ஏற்படுறது, தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றது, குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுறது இல்ல ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே உங்களுக்கு 5 6 குடைவராக இருக்கிறதால கடன் வாங்குறது, நோய் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல வம்பு வழக்குகள் தானா தேடி வரும். கொஞ்சம் இதுல தேவையில்லாம போய் நீங்க நுழைத்து கொள்ள வேண்டாம். மூன்றாம் மனிதர்கள் மூலமாக தேவையில்லாம பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கடன், நோய் வழக்கு. 7ஆம் இடம் 5ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம், குடும்ப ஒற்றுமை, அதிர்ஷ்டம், இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமாக இந்த ஹேண்டில் பண்ணி கொண்டு போறது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்து அவர் 9ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால கொஞ்சம் அப்பா மூலமாக, பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஏதாவது வம்பு வழக்குகளோ இல்லை ஏதாவது பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தா அதை அப்படியே கொஞ்சம் மெதுவா தள்ளி போடுவது நல்லது. இந்த வக்கர பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்ப அதெல்லாமே தேவையில்லாம பழி பாவங்கள் உங்க மேல வர்ற மாதிரி ஆயிரும். உங்க மேல எந்த ஒரு கெட்ட பெயரே இல்லாம இருந்தாலும் அந்த ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதுல உங்களுக்கு எந்த சம்பந்தங்கள் இல்லாம இருந்தாலும் கூட தேவையில்லாத பழிபாவத்தை அதை ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதே போல பாருங்க, உங்களுக்கு நாலாம் வீட்டையும் பார்க்கறதுனால ஒரு இடம் மாற்றமோ ஒரு சொத்து மாற்றமோ இதெல்லாமே வந்து ஒரு தானா தேடி வரும். ஆனா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். நாலாம் இடம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை சொல்றதுனால, தாயினுடைய ஆரோக்கியத்தை சொல்றதுனால இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தாயினுடைய ஆரோக்கியத்தை கவனமா பாத்துக்கோங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமா பாத்துக்கோங்க. புதிய வீடோ புதிய வண்டிகளோ புதிய வாகனங்களோ மாற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போடுவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். பொதுவா இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல தசாபுத்தி ரீதியாக ஓரளவுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மாறுபடும். தசை நல்லாக இருந்தால் ஒரு 15ல இருந்து 20% நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களும் இந்த கோச்சாரப்படி பலன்களும் உங்களுக்கு வேலை செய்யும். தசை சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளி சரணம்.